அருள்விளக்க மாலை பாமலர் 66. அன்னா என் ஆருயிரே அப்பா என் அமுதே ஆவா என்றெனையாண்ட தேவா! அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
என்ஆசை எல்லாம்தன் அருள்வடிவந் தனக்கேஎய்திடச்செய் திட்டருளி எனையும்உடன் இருத்தித் தன்ஆசை எல்லாம்என் உள்ளகத்தே வைத்துத் தானும்உடன் இருந்தருளிக் கலந்தபெருந் தகையேஅன்னா என் ஆருயிரே அப்பா என் அமுதேஆவா என்றெனையாண்ட தேவாமெய்ச் சிவமே பொன்னாரும் பொதுவில்நடம் புரிகின்ற அரசே புண்ணியனே என்மொழிப்பூங் கண்ணியும் ஏற்றருளே.